வணக்கம் நண்பர்களே, வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தைத்திருநாளான பொங்கல் நன்னாள் எப்போது கொண்டாடப்படவிருக்கின்றது அப்படிங்கிற தகவலை தான் இன்றைய வீடியோ பதிவில் தெளிவாக அறிந்து கொள்ளவிருக்கிறோம். பொங்கல் என்பது தென்னிந்தியாவில் ஒரு குறிப்பிடத்தக்க பண்டிகையாகும். இது முக்கியமாக தமிழ்நாட்டில் வெகு விமர்சையாக கொண்டாடப்படும் ஒரு பண்டிகை. இந்தியாவின் மற்ற இடங்களில் இது பொதுவாக மகர சங்கராந்தி என்று அழைக்கப்படுகின்றது. இந்த நான்கு நாள் அறுவடை திருவிழா சூரிய உத்தராயணத்துடன் இணைந்து ஒவ்வொரு வருடமும் ஜனவரி பதினாலாம் தேதி அன்று கொண்டாடப்பட்டு வருகின்றது. அப்பேற்பட்ட இந்த சக்தி வாய்ந்த நாள் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஜனவரி பதினாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புதன்கிழமை அன்று கொண்டாடப்படவிருக்கின்றது. இந்த நன்னாளில் பக்தர்கள் அனைவரும் விரதமிருந்து சூரிய பகவானுக்கு பொங்கல் வைக்க உகந்த நேரம் என்ன என்று பார்த்தீர்களானால் அதிகாலை ஆறு மணி பதினோரு நிமிடங்களில் நல்ல நேரம் அது தொடங்குகிறது. நல்ல நேரம் முடிவடையும் நேரம் காலை ஏழு மணி இருபத்தி நாலு நிமிடங்கள் நல்ல நேரம் நிறைவேறுகின்றது. எனவே பக்த கொடிகள் அனைவரும் இந்த குறிப்பிட்ட நேரத்திற்குள் நீங்கள் பொங்கலிட்டு சூரிய பகவானின் பரிபூர்ண அருளை பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். மேலும் இந்த வீடியோ பதிவை பார்த்து கொண்டிருக்கும் நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நண்பர்கள் அனைவரிடமும் அன்பான வேண்டுகோளை வைக்கிறேன். தவறாமல் நீங்கள் அனைவரும் என்னுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து உங்களது பரிபூர்ண ஆதரவை அளிக்க அளிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே. உங்கள் அனைவரையும் நான் இன்னொரு பயனுள்ள வீடியோ பதிவில் சந்திக்கிறேன் நண்பர்களே. அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Digital Naveen. நன்றி, வணக்கம்.